இந்த நிகழ்வு நிறைவு பெற இனி மூன்றாவது நூல் மீண்டும் தமிழினி புத்தராகிய அமலன் ஸ்டான்லியின் புத்த தியான கருவூலம் என்கிற நூல் வெளியிடப்படும். அதை வெளியிடுவதற்கு வேர்கள் ராமலிங்கம் வந்திருக்கிறார். பெற்றுக்கொள்வதற்கு எம் கோபாலகிருஷ்ணன் வந்திருக்கிறார். உரையாற்றுவதற்கு பன்னீர்செல்வம் வந்திருக்கிறார். அவர்களை முகப்புக்கு அழைக்கிறேன். அந்த நூல் இப்போது வெளியிடப்படும். இனி புத்த தியான கருவூலம் என்ற இந்த நூலை குறித்து பன்னீர்செல்வம் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
விக்னேஷோடைய அந்த எக்ஸைட்மெண்ட்டில் திரும்பவும் புத்தம் நாவலுக்குள்ளேயே திரும்ப போன மாதிரி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் அவர் எடுத்து வச்சுருந்த குறிப்பெல்லாம் மறந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு அவருடைய அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்குது இல்லையா, நீங்கள் மேபி அந்த நாவல் இன்னொரு தடவை படிச்சிங்க அப்படின்னா, முதல்ல படிச்சிங்க அப்படின்னா அவருடைய எக்ஸைட்மெண்ட் புரியும். ஒரு வாசகனாக அவரை கட்டி அணைச்சிக்கணும்னு தோணுச்சு. அப்படி ஒரு அந்த ஒரு ராவான எக்ஸைட்மெண்ட் அவர்கிட்ட என்னால் பார்க்க முடிஞ்சது. புத்த தியான கருவூலம் அப்படிங்கிற இந்த நூல் வந்து இதோடைய களம் கொஞ்சம் புதுசு. ஸோ இதை பற்றின ஒரு சுருக்கமான ஒரு அறிமுகமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். என்ன அப்படின்னா, தமிழுடைய மெய்யியல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டால் அதுக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்குது. தமிழ் இலக்கியத்துக்கு எப்படி ரெண்டாயிரம் வருஷம் வரலாறு இருக்கோ அந்த மாதிரி மெய்யியல் எழுத்துக்களுக்கும் ஒரு நீண்ட வரலாறு இருக்குது. திருக்குறள்லேருந்து, பக்தி இலக்கியங்கள்லேருந்து, சித்தாந்த நூல்கள், அதுக்கான உரை நூல்கள், அருணகிரிநாதர், இப்படி ஒரு நீண்ட ஒரு மெய்யியல் நூல்களுடைய ஒரு ஒரு வரிசையில் தான் வந்து புத்த தியான கருவூலம் அப்படிங்கிற இந்த நூலையும். ஆனால் இந்த வரிசையிலிருந்து இந்த கருவூலம் மாறுபடுற ஒரு ரெண்டு விஷயங்களை மட்டும் இங்கே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். முதலாவது என்ன அப்படின்னா, இந்த மெய்யியல் நூல்கள், தமிழுடைய மெய்யியல் நூல்களை வந்து நீங்கள் இன்டர்பிரட் பண்ணி புரிஞ்சிக்க வேண்டியிருக்கும். அது வந்து வாசகன்கிட்ட நேரடியாக பேசுகிற தன்மை இருக்காது, நம்ம அதை நோக்கி போக வேண்டியிருக்கும். ஆனால் கருவூலம் நூல் வந்து நேரடியாக வாசகர்கிட்ட பேசுது. ஒரு நவீன வாசகனுடைய ஆன்மீக தேடலுக்கு நேரடியாக பதில் சொல்கிற தன்மை கருவூலம் நூல் நூலில் இருக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, மெய்யியல் நூல்களுக்கே உரித்தான அந்த கால இட வரையறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, லோக்கலைஸ்டாக இருக்கும், ஒரு டைம் ஸ்டாம்ப் இருக்கும். அப்படி இல்லாமல் இது ஒரு உலகளாவிய தன்மை கொண்டதாக இருக்குது கருவூலம் கருவூலம் நூல். உலகளாவிய தன்மை ஏன் அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோட களம் புதுசு. தாய்லாந்தில் துத்தங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, வனத்துறவியர் மரபு. தாய்லாந்துக்கு தேரவாதம் போகும்போதே வந்து அங்கே ஒரு ஒரு செக்ட் ஆஃப் மாங்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, புத்தருடைய சொற்களை ரொம்ப தீவிரமாக பின்பற்றுற ஒரு ஒரு தியான மரபை வந்து அவங்க அங்கே உருவாக்குறாங்க. துத்தங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வனத்தில் வசிப்பாங்க. ரொம்ப ஒரு மைனாரிட்டி செக்டாக தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ் வரைக்குமே கூட ஒரு துத்தங்கா மாங்க் வந்து ஊருக்குள்ளே வராரு அப்படின்னா மக்கள்லாம் பயந்து ஓடுற மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. பட் டுவெண்ட்டியத் செஞ்சுரியுடைய பிகினிங்கில் அதில் ஒரு மறுமலர்ச்சி நடக்குது. அஜான் முன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞானி வராரு. அவர் அந்த துத்தங்கா ட்ரெடிஷனை வந்து புத்துயிர்ப்பு கொடுக்குறாரு அந்த அந்த ட்ரெடிஷனுக்கு. அதுக்கப்புறம் அவருடைய மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில சில நூறு பேர் உருவாகுறாங்க. அதில் வரவங்க தான் வந்து அஜான் லீ தம்மதாரோ, அவருடைய மாணவர் அஜான் ஃபுவாங், அவருடைய மாணவர் தனிசாரோ பிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஆசிரியர் நிறை வருது. தனக்கு கற்பித்த ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் வந்து ஆசிரியர் அமலன் ஸ்டான்லியுடைய ஆசிரியர்கள். இந்த ஆசிரியர்களுடைய எழுத்துக்களை தமிழுக்கு கொண்டு வராரு இந்த நூல் மூலமாக, கருவூலம் நூல் மூலமாக. அந்த வகையில் பார்க்கும்போது தமிழுடைய மெய்யியல் எழுத்துக்கள் அப்படின்ற வரிசையில் இந்த கருவூலம் நூலை வந்து ஒரு உரை நூல் அப்படின்ற ஒரு கேட்டகரி பண்ணலாம். ஏன் அப்படின்னா வந்து இந்த ஆசிரியர்களோட எழுத்துக்களை தேர்ந்தெடுத்து தமிழ் படுத்தியிருக்கிறார். இந்த தேர்வுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த தேர்வு மூலமாக இது உரை நூலாகுது. அடுத்து வந்து ஆசிரியர் அமலன் ஸ்டான்லியோட எழுத்துக்களில் இது எங்கே பொருந்தும் அப்படின்னா, ஆசிரியர் அமலன் ஸ்டான்லியோடைய ரைட்டிங்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு கிரவுண்டில் விளைஞ்ச வேறு வேறு செடிகள் மாதிரி இருக்கும். ஒரே புரிந்துணர்வில் விளையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து அவருடைய நாவல்கள், கவிதைகள், தியான வகுப்பில் கொடுக்குற தம்ம உரைகள், அவருடைய வழிகாட்டுதல்கள் எல்லாமே எல்லாத்துலேயுமே வந்து அந்த ஒரு சாயல் ஒன்று இருக்கும். அப்படி வந்து இதை குறுங்கட்டுரைகள் அப்படின்ற வடிவத்தில் இவர் அமைச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா வந்து புத்தம் மாதிரியான ஒரு பெருநாவல் வரும்போது இது வந்து ஒரு துணை நூல் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுறதுக்கான எல்லா சாத்தியமும் இருக்குது. புத்தம் எழுதிட்டு இருக்கிற அதே காலத்தில் தான் இம்பர்சனல் பர்சன்ஹுட், அப்புறம் புத்த தியான கருவூலம் அப்படின்ற இந்த ரெண்டு தத்துவ நூல்களையும் எழுதியிருக்கிறார். என்ன தோணுது அப்படின்னா, இவர் மெய் அனுபவத்தை புனைவாக எழுதிட்டு இருக்கும்போது ஒரு ஆசுவாசத்துக்காகவோ அல்லது ஒரு சுய சுய பரிசோதனைக்காகவோ வந்து இந்த அல்புனைவு எழுத்துக்களுக்குள்ளே போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. அப்படியாக தான் வந்து இந்த கருவூலம் நூலையும் எழுதியிருக்கிறார். புத்தம் நாவலில் புத்தம் நாவல் வந்து ஒரு வாசகனை நேரடியாக தியான அனுபவத்துக்குள்ளே கொண்டு போகிற மாதிரியான எழுத்தாக இருக்கும். அதோடைய கவித்துவம் எல்லாமே ஒரு கிணத்துக்குள்ளே பிடிச்சி டேரெக்டாக தள்ளி விடுற மாதிரி. ஆனால் இந்த கருவூலம் நூலில் வந்து படிப்படியாக அந்த கிணத்தோடைய ஆழத்துக்குள்ளே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ரெண்டும் கூட்டிகிட்டு போகிற ஆழம் ஒன்று தான், ஆனால் ரெண்டுத்துடைய ஒர்க்கிங் வேறையாக இருக்குது அப்படிங்கிறது இதில். பட் இந்த கருவூலம் நூல்லையும் வந்து இந்த படிப்படியாக போகுது போகிறது அப்படின்றது வந்து இந்த நூலுடைய முதல் மூணு பகுதிகளில் தான் இருக்கும். தம்ம அறிமுகம், தியான பயிற்சிகள், புரிந்துணர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு. தியானம் பற்றி எவ்வளோ தான் பேசினாலும் கடைசியாக வந்து அதில் ஒரு மிஸ்டிக் எலமெண்ட் எஞ்சி இருக்குது அப்படின்றத தான் இந்த நூலுடைய பின்னிணைப்புகள் காட்டுது. தியான அனுபவத்துடைய அந்த பரவசத்தை வந்து இந்த பின்னிணைப்புகள் காட்டுது. இதே இதே மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் வந்து மனவிழிப்பு நிலை பு புத்தகமும் இருக்கும். அதில் வந்து தியானம் பற்றி எவ்வளவோ பேசி முடிச்சதுக்கப்புறமாவும் பின்னிணைப்புகளில் வந்து அந்த பரவசத்தை பேசியிருப்பார். அப்படி தான் வந்து இந்த நூல் வந்து தனி தமிழில் ஒரு தனித்துவமான ஒரிஜினலான ஒரு தத்துவ அனுபவ நூலாக வந்திருக்கு. நன்றி.
நேர நெருக்கடியின் காரணமாக அவர் எடுத்துக்கொண்டு வந்த குறிப்புகளை எல்லாம் பேச விடாமல் கொஞ்சம் சுருக்கமாக முடிக்குமாறு வேண்டிக் கொள்ளப்பட்டு, அவர் ஒரு அமலனுடைய மாணவர் என்கிற முறையில் ரொம்ப பதவிசாக அதற்கு உடன்பட்டு மிகச் சுருக்கமாக உரையை முடித்து விட்டார். நன்றி.